வடக்கு பார்த்த மாதிரி பதினேழுக்கு ஐம்பது அளவுள்ள யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மணூர்பேட்டை பைபாஸ்லேருந்து ரொம்ப கிட்டே இருக்குது. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு தள்ளி தள்ளி தாங்க இருக்கும். இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட இருக்கும். இந்த வீடு முழுக்க முழுக்க செங்கல்லையும் மண்ணில் தாங்க பில்டப் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் சின்னதாக ஒரு பார்க்கிங் ஏரியா மட்டும் இருக்குங்க. கார் பார்க்கிங் கிடையாது. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பது அடியில் போட்டிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்து மேலே வந்து ரூஃபிங் சீட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சோஃபா போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பைக் பார்க் பண்ணிக்கலாம். சீலிங் வந்து சிம்பிளாக தாங்க இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் இபி சர்வீஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ட்ரிப்பிங் சுவிட்சஸும் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே எல்லாமே இருக்குது. டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டில் என்னென்ன இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் வந்து பார்க்கிங் ஏரியா, உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ரொம்ப லாங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக காங்கிரீட்லேயே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்ட்டிஷன் ஒர்க்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஓடிஎஸ் இருக்குங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். வேறு எக்ஸ்ட்ரா ஒர்க் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. கபோர்டு ஒர்க் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. மேலே சேஃப்டியாக கவர் பண்ணி ஒரு பிவிசி டோரும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிஎஸும் கொடுத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குங்க. கார் பார்க்கிங் மட்டும்தான் கிடையாது. டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து அதில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க, செப்பரேட்டாக இருக்குது. குளிக்கிறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. பில்லர் வச்சு தாங்க இந்த வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டரில் தாங்க இருக்கும். டெவலப்பிங்கான ஏரியா. கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ரோடும் போட்டு கொடுத்துருவாங்க. அக்கம் பக்கத்தில் வீடு வந்து தள்ளி தள்ளி தாங்க இருக்கும். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.